ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங்க. இந்த விஷயத்த நான் நேத்தே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு ரொம்ப துடிச்சிட்டே இருந்துச்சுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐடியில் இருக்கிற பிரதரா சிஸ்டரா எனக்கு தெரியல, இவங்க எப்போவுமே நம்மளுக்கு வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி கீழ்த்தனமாக தான் நம்மளுக்கு வந்து கமெண்ட் கொடுப்பாங்க. ஆம், உங்களுக்கே தெரியும்ல, நான் இப்போ வந்து ரொம்ப வல்காரிட்டியாவோ கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணியோ ஆ, ரொம்ப கேவலமாக திட்டியோ நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்குறதில்ல. அந்த லெவலை நம்ம தாண்டிட்டோம். அப்போ வந்து இவங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், நீங்களும் கூடிய சீக்கிரத்தில் என்னை ரசிக்கக்கூடிய காலம் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அ அதே ஐடியா கொஞ்ச நாள் நான் பார்க்கல, கமெண்ட்ஸ் ரீட் பண்ணலை. நேற்றுக்கு இதை நான் ரீட் பண்ணேன். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ஒரு டான்ஸ் வீடியோவில், ப்ரோ ஒரு சோடா குடிங்க செரிமானம் ஆகிடும், அதுக்கு போய் எதுக்கு கை காலை ஆட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கொஞ்சம் நிறைய மரியாதை கலந்தது இருக்குது. அப்புறம் ப்ரோங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நான் சொன்னது வந்து ம், நடந்துருச்சு. ஏன்னா அவங்களுமே என்னை வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ரசிக்க தொடங்கிட்டாங்க. மீன்ஸ் அவங்களுக்கு திட்டி திட்டி பழகிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னை பார்க்காம அவங்களால இருக்க முடியலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. சீக்கிரத்துலேயே என்னை முழுமையாக வந்து அவங்களும் பாராட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ தான் ஒரு நம்மளை பற்றின ஒரு புரிதல் வந்திருக்கும். ஏன்னா இவன் என்னடா கோமாளித்தனம் கிறுக்குத்தனம்லாம் பண்ணாலுமே அழகான எஜுகேஷன் வீடியோலாம் போடுறான், சரி ஏதோ ஒன்று இவங்ககிட்ட இருந்து ஒரு நல்லதும் இருக்குது அப்படின்னு அவங்க இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களோட புரிதலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்படி யாராவது இருந்தீங்க, ஃபஸ்ட்டு என்ன பிடிக்கல இப்போ என்ன பிடிக்குது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.